Welcome to look and aware. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். கடந்த காணொலியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எம்பி ஆகணும், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா என்னென்ன தகுதி வேண்டும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்த்தோம். அதுக்கு வேட்புமனு நாட்களை பற்றியும் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி கடந்த 5 ஆண்டுகள் இருந்த எம்பிகள் செலவு செஞ்ச தொகை எவ்வளவு, அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகைகள் எவ்வளவு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எந்த தளத்தின் மூலயமா நம்ம தெரிஞ்சிக்க முடியும், ஒரு சாமானிய மக்கள் வெளிப்படையான ஒரு தளத்தின் மூலியம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கான தளம் என்னன்றதை பற்றி தான் உங்ககிட்ட நான் இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா MPLADS இதை கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. MPLADS அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா member of parliament local area developmental scheme. அதாவது நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கும் சரி, நம்ம மாவட்ட வளர்ச்சிக்கும் சரி, நம்ம கிராம வளர்ச்சிக்கும் சரி, ஒரு ஸ்கீம் வழியாக தான் வந்து அதை வந்து டெவலப்மெண்ட் பண்ணுவாங்க. அதில் ஒரு விஷயமா வந்து நம்ம MP ஃபண்டை வச்சு வந்து ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த MPLADS எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1993லேருந்தே வந்து இந்த இணையதளம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து PV Narasimha Rao அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. மினிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்க சொல்ல ministry of statistics and programme implementation வந்து இதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வெப்சைட்குள்ளே போகும், MPLADS இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து அடங்கி இருக்குது. பட் ஆனால் குறிப்பாக நான் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறது, நேரத்தோடைய நலன் கருதி உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்குது. இந்த ஒரு விஷயத்தையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனுவல் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். நீங்கள் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்டேட் அப்படின்றத வந்து இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நாடுன்றதுனால தமிழ்நாடு கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு 15வது லோக்சபா, 14வது லோக்சபா, 16வது லோக்சபா ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் அப்படியே வச்சுட்டு வியூ ரிப்போர்ட் கொடுங்க. இப்போதைக்கு நான் பார்த்தீங்கன்னா வந்து 16வது லோக்சபா, அதாவது கடந்த லோக்சபா மட்டும்தான் பார்க்க போகிறேன். இன்னொரு குறிப்பான விஷயம் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லோக்சபாவை பொறுத்த வரைக்கும் 39 பேரும், ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் 18 பேரும் வந்து இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒவ்வொரு வருடமும் வந்து 5 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்படுறாங்க அப்படின்றத வந்து அரசாணைப்படி சொல்கிறாங்க. இப்போ நான் 16வது லோக்சபாவோட எம்பிகளோட ரிப்போர்ட்டை தான் நான் பார்க்க போகிறேன். இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா MP name and constituency. For example பார்த்தோம்னா திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பிரபாகரன் அவர் இருக்காருங்க. இவருக்கான ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளோ 16வது லோக்சபாவில் அப்படின்னு பார்த்தோம்னா 25 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க.
Fund released by GOI, government of இந்தியாவால் fund release பண்ண தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22.50 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு அந்த ஃபண்டோட வட்டியுடன் கூடிய தொகை எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 23.35 கோடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து MP fund மூலிமா சிபாரிக்கப்பட்ட திட்டங்களுக்கான தொகை எஸ்டிமேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 24.32 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அமௌண்ட் சாங்ஷன் பண்ணது எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 23.88 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்யூர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 20.17 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் பர்சன்டேஜ் ஆஃப் யூட்டிலைசேஷன் ஓவர் லிஸ்ட் 100% 88.31% வந்து இவர் வந்து செலவு பண்ணியிருக்காரு. அது இந்த அளவுக்கு வந்து அவர் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்து கடைசியில் பார்த்தோம்னா அன்ஸ்பெண்ட் பேலன்ஸ், இவங்க எம்பியால் செலவு பண்ணாத தொகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளோ இருக்குது. ஒருத்தர் 2 கோடி இருக்குது, ஒருத்தர் 3 கோடி இருக்குது, ஒருத்தர் 5 கோடி இருக்குது. இது மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தான் வந்து எம்பிகளை தேர்ந்தெடுத்து ஓட்டு மூலயமா வந்து நம்ம வந்து லோக்சபாவில் வந்து அவங்கள அமர்த்துறோம். இதனால் அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படை உரிமையும் கடமையும் பொறுப்பும் எல்லாமே நம்மளுக்கு இருக்குன்றதுனால நான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து இவ்வளோ கொடுத்துருக்காங்க, இவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, இவ்வளோ திட்டமிடப்பட்டிருக்கு, இவ்வளோ செலவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்குது. அடுத்து ஆனுவல் ரிப்போர்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பில் ஒரு விஷயமா வந்து இந்த ஆனுவல் ரிப்போர்ட்டில் நம்மளால் பார்க்க முடியும். ஆனுவல் ரிப்போர்ட் எந்த வருஷத்துக்கானது வேணும் அப்படின்றத கிளிக் பண்ணுறது. இப்போ நான் வந்து ஆனுவல் ரிப்போர்ட் 16-17 வந்து நான் கிளிக் பண்ணுறேன். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு PDF document வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பேசிக்காக அந்த வருஷத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவோட விஷயங்கள், எம்பிக்கான நலத்திட்டங்கள் வந்து எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கு அப்படின்ட்டு ஒரு சிறப்பான ஆவண தொகுப்பு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் நான் இப்போது தமிழ்நாட்டோட நிலைமையை மட்டும் பார்க்குறேன். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 88 அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாடு ஓப்பன் பண்ணிட்டோம். தமிழ்நாட்டில் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 57 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க. சொன்ன மாதிரி 29 லோக்சபா உறுப்பினர்கள், 18 ராஜ்யசபா உறுப்பினர்கள் இருக்காங்க. இது போக இந்திய அளவில் 12 பேரை வந்து நம்ம ஜனாதிபதியால் வந்து நியமிக்கப்படுவாங்க. இவங்களும் வந்து நம்ம தொகுதிக்கான வளர்ச்சி திட்டங்களை வந்து பங்கெடுக்க வேண்டும் அப்படின்னா தாராளமாக வந்து பங்கெடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஷியல் இயர் 2016-17 மட்டும் MP fund மட்டும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து 282.50 கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்திங்கன்னா 283.59 கோடி ரூபாய் வந்து இந்த வருஷத்தில் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதே பார்த்திங்கன்னா அந்த 16-17க்குள்ளே 4037 வேலைகள் வந்து MP fund சார்பாக வந்து நடந்திருக்கு, ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து 3612 வேலைகள் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. போன நிதியாண்டு மற்றும் அந்த நிதியாண்டு அத்தாரிட்டி டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டியோட 4350 வந்து கம்ப்ளீட்டட் ஆயிருக்கு அப்படின்ட்டு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அப்புறம் வந்து ரிலீஸ்டு அந்த வருஷத்துக்கு வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகைகள், அப்புறம் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் செலவு செய்யப்பட்ட தொகைகள், அப்புறம் வந்து ரெக்கமெண்டட் அந்த MP fund மூலயமா எத்தனை ஒர்க்கு ஒவ்வொரு எம்பியும் வந்து எத்தனை ஒர்க்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எத்தனை ஒர்க்கு அது சாங்ஷன் ஆச்சு, எத்தனை ஒர்க் வந்து அது கம்ப்ளீட் ஆச்சு, அது மாதிரி முழுமையான டீட்டெயில் வந்து இதில் இருக்குது. அங்கே மொத்தம் நான் கேட்டுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த தளத்தை பார்க்க சொல்ல ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து நம்ம மிகவும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இந்திய குடிமகனாக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. ஆகையால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதை மற்றவங்களுக்கும் வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்றது கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிராம சபையை வந்து ஒரு விழிப்புணர்வோடு கொண்டு சென்றுட்டு இருக்கோம். நம்மளும் நம்ம கிராமத்துக்கான அடிப்படை வசதிகள் வேண்டும், இதை நிவர்த்தி செய்யணும், மிகவும் அடிப்படையாக வந்து இந்த விஷயம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் நம்ம தாராளமாக வந்து MP ஃபண்டும் எம்எல்ஏ ஃபண்டும் வந்து நம்ம தாராளமாக கேட்கலாம். ஆகையால் இனி வரும் காலங்கள்லையாவது இது மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இதன் மூலிமா நீங்கள் பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்த்தோம் அப்படின்னா MP ஃபண்டுக்கான ஜென்ரலான, அதாவது பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். அடுத்த காணொலியில் எம்எல்ஏக்கு ஒதுக்கப்படுற நிதிகளும் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வரையறுக்கப்பட்ட நிதி, வரையறுக்கப்படாத நிதி ரெண்டு விஷயமா பிரிக்கிறாங்க. அதை எப்படி ஒரு மக்கள் வந்து பலன் பெறுறது, அதை பற்றியான அரசாணையோட மிகவும் தெளிவாக வந்து அடுத்த வீடியோட சந்திப்போம். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஃபில் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ தொகுப்பு உங்களுக்கு வெளியிடுறேன். நன்றி.